வருகின்ற பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நமது மாதவரம் வள்ளலார் தர்மசாலையில் செங்கோல் வழங்கும் விழா. இவ்விழாவை முன்னிலையாக இருந்து சிறப்பிக்கக்கூடிய வழிகாட்டிகள் தவத்திரு திருக்கைலாய பரம்பரை செங்கோலாதீனம் சிவப்பிரகாச தேசிக சுவாமிகள், அதன் பிறகு சிவலோக திருமடம் போரூர் வாதவூர் அடிகள் என்று அழைக்கக்கூடிய சுவாமிகள், அதன் பிறகு தனலட்சுமி அம்மாள் திருவிக்கா நகர் அண்ணாலயம், நல்லம்பாக்கம் சிவன் கோயில் சிவகுருநாதர், அதன் பிறகு ராஜா சுவாமிகள் கருங்காலி அம்மன் கோவில் வியாசர்பாடி, அதன் பிறகு பாஸ்கர் சுவாமிகள் காளிகாம்பாள் கோவில், செல்வி அம்மா கார காவாங்கரை, ராஜரிஷி வெங்கல் கிராமம் ஏரிக்குப்பம், இவர்களெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களெல்லாம் மாபெரும் தவசீலர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மடம் நிறுவி அதன் வாயிலாக இச்சமுதாயத்திற்கு பெருந்துண்டு ஆற்றி வரக்கூடிய பெருமக்கள் எல்லாம் அங்கு வந்து இவ்விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். வந்து இவர்களெல்லாம் தரிசித்து அவர்களிடத்தில் ஆசி பெறுவது என்பது மாபெரும் தவத்திற்குரியது. அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு மருந்தாக இவர்களுடைய அருட்கடாட்ச பார்வை திகழும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.